Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த மொத்த உலகமும் முடியாது என்று சொல்லும் பொழுது ஒருவேளை முடியலாம் என்று சொல்லியதாக உனக்கு கேட்கும் குரல்தான் நம்பிக்கை. உன் மீது நீ நம்பிக்கை வைத்தால் இந்த உலகத்தையே நீ வென்று விடலாம். நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன். நீ என் செல்ல குழந்தை அல்லவா? உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே உனக்கு தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பாக இருக்கிறது. நீ இழந்தது நினைத்தது வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். அதில் நீ இருப்பதை நினைத்து பயந்தால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ உன் துணையை விட்டு பிரிந்ததை நினைத்து வருந்துகிறாய் அல்லவா? உன் அப்பா நான் உன்னிடம் ஒன்றை சொல்லவா? அருகில் இருந்து நேசிப்பது மட்டும் அன்பு இல்லை. விலகி இருந்தாலும் தள்ளி துளி அளவு மாற்றமில்லாமல் நேசிப்பதுதான் தூய்மையான அன்பு. என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை என்பது சாதாரண வார்த்தையாக அல்ல. நீ உன் மீதும் உன் அன்பின் மீதும் உன் உறவின் மீதும் ஆழமான நம்பிக்கை கொண்டால் மட்டும்தான் நீ நினைத்தது நிறைவேறும். உன் அன்பும் உன் பாசமும் உன் உறவும் தூய்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் மட்டும்தான் உன்னை விட்டு சென்ற உறவுகள் அனைத்தும் ஒரு நாள் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். வாழ்க்கையில் இனி நீ கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் உன் சாயப்பா உனக்கு நல்லபடியாக கிடைக்கச் செய்வேன். தூக்கி எறிந்து விட்டவர்களே என்று கொள் கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு தெரியாது என் குழந்தையை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று. எண்ணம்தான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. எது நீ நடக்கும் என்று நீ ஆழமாக எண்ணுகிறாயோ அது நாளை நிச்சயம் நடக்கும் என்பதே உண்மையாகும். உனக்கென ஒரு விஷயம் இருந்தால் அது கண்டிப்பாக இன்று இல்லை என்றாலும் அது என்றாவது உன்னை வந்து அடையும். அதுவரை நீ பொறுமையாக காத்திரு. சோகமாகவும் கவலையாகவும் நீ இருப்பது உன் சாயப்பாவிற்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. என் குழந்தையின் முகத்தில் புன்னகையை காண உன் சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் உன் சாயப்பாவிற்காக சற்று பொறுமையாக பொறுமையாக காத்திரு. நான் இருக்கிறேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.